செந்தில் பாலாஜி அதே கரூர்ல எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் அதை விட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை மதுரைஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்து சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்துனாங்க ஆனா இந்த ஜூலிகர் அமைச்சரை மாத்திர மாத்துறார் இடையில நம்ம ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கெட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சு அப்போ இந்த பள்ளிங்க ஆகைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கேரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு கட்டுப்பாட்டு தான் அடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல கஞ்சம் வாங்குறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்துடன் எடுத்து பேசுறேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் நோகல் என்பவரை கடை கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு அது மட்டும் அது மாதிரி நிறைய இருக்குது இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் எதிர்கட்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து இப்போ அதுக்குள்ளேயே புடிந்து ஆகிட்டாரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளவு பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம சொல்லலை ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்க எல்லா பத்திரிகை நினைவூட்டத்தான் நான் ஒரு முதலமைச்சர் அவரே எதிர்கட்சியில் இருக்கும்போது ஊழல்வாதி என்று சொன்னவரை எப்படி அமைச்சரவையில் அமைச்சராக கொடுத்து சிறந்த லாக்கா கொடுத்திருக்காரு பெரிய லாக்கா கொடுத்தார் மின்சாரத்துறை கொடுத்தார் ஆயத்துறை கொடுத்தார் ஏன் அந்த கட்சியில் வேற ஆளே இல்லையா மூத்த தலைவர்களே இல்லையா கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி அது